மார்க்ஸ் மாறுபட்டிக்குது ரெண்டு. இப்ப வந்து சொல்றாங்க என்னன்னா ஐடி நம்பர் மாறுபட்டிங்க. அப்ப நாங்க கேட்டோம் ஐடி நம்பர் மாறுற இதுல ஐடி நம்பர் மாறிக்க மார்க்ஸ் வந்து சரியான மார்க்ஸ் ஆம், ஆனா ஐடி நம்பர் பிள்ளையா, அது உங்களோட மார்க்ஸ் இல்ல வேற ஆள்ற மார்க்ஸ்.
நேம் அப்ப பேர் என்னவா?
அப்ப நாங்க கேட்டோம் நேம் வந்து எப்படி சரியா வர, இண்டெக்ஸ் நம்பர் அட்ரஸ் எல்லாம் சரியா வருது, மார்க்ஸ் வருதுன்னா என்னன்னு அவங்க ஒத்துக்கிறாங்க.
நேம் அட்ரஸ் எல்லாம் ப்ராப்பரா தானே வந்து.
வந்து இதுல வந்து சிஸ்டம் எரர். இப்ப என்ன டைப் ஆஃப் சிஸ்டம் எரர்னு சொல்லி கேட்டாலும் வந்து அதுக்கு ஆன்சர் இல்ல, அது வந்து ஐடி பொறுப்பான ஆள் தான் வந்து சொல்லணும்னு சொல்லி. அதே மாதிரி வந்து ஆனா நாளைக்கு வந்து இதை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இன்னும் அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இல்ல. சரியா, அவங்க டைம் கேக்குறாங்க, அதுக்கு வந்து அவங்க கொஞ்சம் இந்த ஒர்க் அவுட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி.
அதுல நம்ப இயலாது.
அப்ப இதுல வந்து இவங்களுக்கு இந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்கிற நேம் லிஸ்ட் வந்து தான் வந்து சரியான அப்பாயின்மெண்ட் லிஸ்ட் தான், வேற ஆக்கள மார்க்ஸ் தான் மாறுமா. இது என்னன்னா விடை எழுதி போட்டு கேள்வி எழுதுற மாதிரி, விடை எழுதி போட்டு கேள்வி எழுதுற மாதிரி
அண்ணா அண்ணா
அடிக்க சொல்றான்.
இல்ல.
இல்ல, மார்க்ஸ் எல்லாரும் வாரண்டாலும் எல்லாருக்கும் கூடிக்கணும், எல்லாருக்கும் குறைக்கணும்.
இப்ப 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 என்னண்டா
இது ஒரு ஆளு கூடிச்சு, ஒரு ஆளு சரியா இருக்கு,
இல்ல, இப்ப
அண்ணா, அந்த
ஒரு ஆளு குறைக்கணும்.
இப்ப இப்ப இதுல ஒரு ஒரு விஷயம்
சிங்கள லிஸ்ட் சரியா தானே இருக்கு, அதுக்கு சிஸ்டம் எரர் இல்லையா?
ஆ
அப்ப
இல்ல, இப்ப இதுல ஒரு விஷயம், இவங்க வந்து இப்ப சிஸ்டத்தை சரி பண்றாங்களாம். மீன்ஸ் என்ன, உங்களோட மத்தாக்கிற மார்க்ஸ் வந்து குறைக்கிறாங்க.
எல்லாம் குறைக்க போறாங்க.
இதுல வந்திக்கிற மார்க்ஸோட வந்து திரும்பியும் வந்து அவங்க அப்லோட் பண்ணட்டும், எவ்வளவு டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். அப்படி என்று சொன்னா நீங்க இப்ப பிராக்டிகல்ல வந்து டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னா நீங்க இதை கொண்டு வாங்க.
இல்ல, ஆனா தேடுற போறது
நீங்க பிராக்டிகல் மார்க்ஸ் லிஸ்ட் ஒன்று போட்டிப்பீங்க, இது ஒன்று போட்டிப்பீங்க, எல்லாத்தையும் ஓப்பனா வந்து காட்டுங்க.
இல்ல, நேத்தே மார்க்ஸ்.
மார்க்ஸ் சரி, ஐடி கார்டுல பார்த்த மார்க்ஸ் எல்லாம் போல இந்த மார்க்ஸ் தான்.
இதுக்கு எங்களுக்கு நீதிமன்றம் என்ன செய்யணும்?
அப்ப அவங்க செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண
அந்த மார்க்ஸ் நாங்க வச்சிருக்கிற ப்ரூஃப் படி அவங்களோட மார்க்ஸ் ஷீட், ரிசல்ட் ஷீட்லாம் கோர்ட் ஷீட் கொண்டாந்து அவங்க சப்மிட் பண்ணணும். அதை நாங்க பார்த்து உண்மை நாங்க ப்ரூஃப் நாங்க கன்ஃபார்ம் பண்றோம். அதை எங்களுக்கு அவங்க காட்டணும். இது வந்து என்ன ஹியூமன் இந்த சிஸ்டம் பிள்ளைன்னு சொல்றாங்க. அந்த சிஸ்டம் என்ன பிள்ளைன்னு சொல்லி தெரியும். ஐடென்டி நம்பர் மாறல, நாங்க செலக்ட் பண்ண மாற மாறல, ஆனா மார்க்ஸ் மட்டும் மாறி இருக்கு. இதுக்கு என்னன்னு விளக்கத்தை அவங்க சொல்லட்டு நம்ம நீதிமன்றத்துக்கு போவோம்.